மனிதனாய் பூமியில் பிறந்து விட்டேன், ஒரு மகத்துவம் இல்லாமல் வாழ்ந்து விட்டேன். மனிதனாய் பூமியில் பிறந்து விட்டேன், ஒரு மகத்துவம் இல்லாமல் வாழ்ந்து விட்டேன். முஹம்மதை நினைத்தே ஏங்கி விட்டேன், எந்தன் புது புது ஆசை கூறிவிட்டேன். புனிதரை நினைத்தே ஏங்கி விட்டேன், எந்தன் புது புது ஆசை கூறிவிட்டேன். மனிதனாய் பூமியில் பிறந்து விட்டேன், ஒரு மகத்துவம் இல்லாமல் வாழ்ந்து விட்டேன். அன்னையை இழந்து அண்ணலார் வாடிய அந்த நாள் அருகில் இருந்தே நான் நபி, கன்னத்தில் ஓடிய கண்ணீரை விரலால் கரிசனமாக துடைத்தேனாம். அன்னையை இழந்து அண்ணலார் வாடிய அந்த நாள் அருகில் இருந்தே நான் நபி, கன்னத்தில் ஓடிய கண்ணீரை விரலால் கரிசனமாக துடைத்தேனாம். அல்லமீன் என்றே அரபிகள் போற்றி அழைத்ததை காதால் கேட்டேனா. அல்லமீன் என்றே அரபிகள் போற்றி அழைத்ததை காதால் கேட்டேனா நபி. அடுத்தவர் வீட்டில் கதவுகளை தட்டி உதவியை காட்சியை ரசித்தேனா. மனிதனாய் பூமியில் பிறந்து விட்டேன், ஒரு மகத்துவம் இல்லாமல் வாழ்ந்து விட்டேன். அஹ்மதை நினைத்தே ஏங்கி விட்டேன், எந்தன் புது புது ஆசை கூறிவிட்டேன். மனிதனாய் பூமியில் பிறந்து விட்டேன், ஒரு மகத்துவம் இல்லாமல் வாழ்ந்து விட்டேன். அண்ணலார் மேயித்த ஆடுகளோடு ஆடாய் அருகில் நடந்தேனா நபி. ஆனைக்கு பணியே அன்புடன் முதுகில் வருடிடையனை நான் மறந்தேனா. ஹஜருல் அஸ்வத் கல்லாய் சமைந்து மலரிதழ் முத்தம் சுமந்தேனா. ஹஜருல் அஸ்வத் கல்லாய் சமைந்து மலரிதழ் முத்தம் சுமந்தேனா.
ஜம்ஜம் நீராய் பரிசுத்த மேனிக்குள் அனுமதியோடு நுழைந்தேனா. மனிதனாய் பூமியில் பிறந்து விட்டேன், ஒரு மகத்துவம் இல்லாமல் வாழ்ந்து விட்டேன். மாநபி அழைத்ததும் மறுகணம் நடந்து பணிந்ததோர் மரமாயிருந்தேனா. மஸ்ஜிதுன் நபவி மிம்பரை போலே மனக்குறை கூறி அழுதேனா. மாநபி அழைத்ததும் மறுகணம் நடந்து பணிந்ததோர் மரமாயிருந்தேனா. மஸ்ஜிதுன் நபவி மிம்பரை போலே மனக்குறை கூறி அழுதேனா. கஅபாவில் பகைவர் எழுதிய ஓலையை கரைத்த கரையானானேனா. கஅபாவில் பகைவர் எழுதிய ஓலையை கரைத்த கரையானானேனா. சௌரு குகையில் நபிகளை காத்த சிலந்தியாக ஆனேனா. மனிதனாய் பூமியில் பிறந்து விட்டேன், ஒரு மகத்துவம் இல்லாமல் வாழ்ந்து விட்டேன். இருள் போர்வை போற்றி நபி உயிர் காத்த ஹிஜ்ரத் இரவாய் திகழ்ந்தேனா. பத்ரு வெற்றியை பரிசாய் தந்த பயன்மிகு பகலாய் உயர்ந்தேனா. இருள் போர்வை போற்றி நபி உயிர் காத்த ஹிஜ்ரத் இரவாய் திகழ்ந்தேனா. பத்ரு வெற்றியை பரிசாய் தந்த பயன்மிகு பகலாய் உயர்ந்தேனா. சத்திய நபியின் சான்றினை பொறிக்கும் முத்திரை மோதிரமானேனா. சத்திய நபியின் சான்றினை பொறிக்கும் முத்திரை மோதிரமானேனா. தத்துவ நபியின் சரித்திரம் உரைக்கும் புத்தக வரியாய் போனேனா. மனிதனாய் பூமியில் பிறந்து விட்டேன், ஒரு மகத்துவம் இல்லாமல் வாழ்ந்து விட்டேன். முஹம்மதை நினைத்தே ஏங்கி விட்டேன், எந்தன் புது புது ஆசை கூறிவிட்டேன். புனிதரை நினைத்தே ஏங்கி விட்டேன், எந்தன் புது புது ஆசை கூறிவிட்டேன். மனிதனாய் பூமியில் பிறந்து விட்டேன், ஒரு மகத்துவம் இல்லாமல் வாழ்ந்து விட்டேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.